கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் 8:19 வசனத்தின் முதற் பகுதி. அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள். Exodus 8:19. Then the magicians said to Pharaoh, this is the finger of God என்று பார்க்கின்றோம். தண்ணீரை இரத்தமாக மாற்றுவதிலும் தவளைகளை பிறப்பிக்கிறதிலும் எகிப்தின் மந்திரவாதிகளும் மோசேயும் ஆரோனும் செய்தது போலவே அப்படியே செய்தார்கள். ஆனால் இந்த முறை மோசேயும் ஆரோனும் தூளிலே இருந்து பேன்களை உண்டாக்குகின்ற பொழுது எகிப்தின் மந்திரவாதிகள் அதை செய்து பார்த்தும் முடியாமற் போனது. எனவே இந்த அதிசயமான காட்சியை அவர்கள் பார்த்தபோது அவர்களால் செய்ய இயலாமல் கூடாமல் போகின்ற பொழுது ஆண்டவருடைய வல்லமை என்னது என்பதை அவர்கள் அறிந்து பார்வோனுக்கு முன்பாக இந்த சக்தி தேவனுடைய விரலின் மகிமையினாலே செய்யப்படுகிறது, எங்களால் இது கூடாமல் அதற்கு முன்பாக நிற்க முடியாமல் போனது என்பதை அவர்கள் நினைத்து தேவனை பார்வோனுக்கு முன்பாக உயர்த்துகிறதை, மேன்மைப்படுத்துகிறதை, தேவனுடைய விரலுக்கு முன்பாக நிற்க இயலாது என்கிறதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய விரலுக்கு முன்பாகவே நிற்க முடியவில்லை என்றால் அவருடைய கரத்தின் வல்லமை எத்தனை பெரிதாக இருக்கும் என்பதை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து தேவனுக்கு நன்றி சொல்வோம். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆமென்.